MGR அவர்கள் எந்த காரணத்திற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற இந்த பேரியக்கத்தை 72 தொடங்கினார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். கருணாநிதி என்கிற தீய சக்தி தமிழகத்திலே ஆட்சி அதிகாரத்திலே வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இயக்கம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்டது. அவரது மறைவிற்கு பிறகு கடந்த 30 ஆண்டுகளாக இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அதே பாதையில்தான் பயணித்து வந்தார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கருணாநிதி திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற எதிர்ப்போடு தான் செயல்படும் என்பதையும் இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு எதிர்க்கட்சியாக நாங்கள் நினைப்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தை தானே தவிர மற்ற வேறு எந்த ஒரு நபரையோ அல்ல எந்த ஒரு குழுவையோ நான் நிச்சயம் நாங்கள் எங்களுக்கு எதிரான வேட்பாளராக நாங்கள் கருதவில்லை.
திமுக மட்டுமே தனக்கு போட்டியான கட்சி என்றும் RK நகரில் தான் போட்டியிடுவதாகவும் இன்று காலை அறிவித்த தற்போதைய அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் TTV Dhinakaranனின் பத்திரிகையாளர் சந்திப்பு முடிந்த அடுத்த 15வது நிமிடத்தில் தினகரனை கேலி செய்வது போன்று திமுக RK நகரின் பகுதி கழக செயலாளர் மருது கணேசை தினகரனுக்கு எதிர் வேட்பாளராக அறிவித்தது.
இந்த இயக்கத்தின் அடிமட்ட தொண்டனான எனக்கு RK நகர் தொகுதியில் போட்டியிடுவதற்கு, திமுக கழகத்தின் சார்பில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கிய ஐயா தலைவர் அவர்களுக்கும், இனமான காவலர் ஐயா அவர்களுக்கும், எங்களின் செயல் தலைவர் பாசமிகு தளபதி அண்ணன் அவர்களுக்கும், எனது வழிகாட்டி அண்ணன் மாவட்ட செயலர் அவர்களுக்கும் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு ஒத்த ஆதரவு அளிப்பதாக கூறிய கூட்டணி கட்சிகளுக்கும் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அதே தொகுதியைச் சேர்ந்தவன். 40 வருடமாக அதே தொகுதியில் பிறந்து வளர்ந்து இந்த இயக்கத்திலிருந்து தொடர்ந்து பணிகளை பொதுமக்களுக்கு உடன் இணைந்து பணிகளை செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயம் தளபதி அவர்களின் சாதனைகளும் தளபதியின் உழைப்பும் என்னை நிச்சயம் வெற்றி பெற வைக்கும்.
RK நகர் தேர்தல் அறிவிப்பு வெளியான போது 17 பேர் திமுக சார்பில் போட்டியிட அக்கட்சியில் விருப்ப மனு தாக்கல் செய்திருந்தனர். விருப்ப மனு தாக்கல் செய்த 17 பேரில் கடந்த முறை மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை எதிர்த்து RK நகரில் போட்டியிட்ட சிம்லா முத்துச்சோழனும் ஒருவர். இவருக்கு இம்முறை தேர்தலில் போட்டியிட திமுகவில் வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இதையடுத்து அறிவாலயம் வந்த சிம்லா முத்துச்சோழன் வருத்தத்துடன் அங்கிருந்து சென்றார். Sheikh Pareeth, Red Pix News.